வணக்கம் நண்பர்களே. இப்போ நம்ம எங்கே இருக்கோம் அப்படின்னாக்கா, நம்ம குற்றாலம் போகிற வழியில் வந்து மணிமுத்தாறு, அது தென்காசிக்கும் பக்கத்தில் வந்து குற்றாலம் போகிற இடத்துல வந்து மணிமுத்தாறுன்னு ஒரு நீர்வீழ்ச்சி இருக்குது. இது வந்து மணிமுத்தாறு வந்து நீர்வீழ்ச்சியை தான் இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். இது உள்ளார அலோடு கிடையாது. ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்லாம் வந்து ரொம்ப வார்ன் பண்ணாங்க, எல்லாம் வந்து அலோடு கிடையாது அப்படின்னு. இருந்தாலும் ரொம்ப நாங்கள் வந்து கோயிலுக்கு ஐயப்பன் கோயிலுக்கு போகிறோங்க நம்ம கெஞ்சி இந்த இடத்த வந்து பர்மிஷன் வாங்கியிருக்கோம். குளிக்கலாம் கூடாது, நீங்கள் போய் பார்த்துட்டு மிருகங்கள் அதிகமாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சாப்பிட்றோட பொருள் எல்லாத்தையுமே பிடுங்கி வச்சுக்கிட்டாங்க. அது வந்து குளிக்க பார்க்கறதுக்கு ஆசையாக இருக்குது. இந்த இடத்தெல்லாம் குளித்தா தே ஒரு நல்லாயிருக்கும் அப்படின்னு. அது எவ்வளோ ஒரு அழகாக இருக்குது பாருங்கள். அது வந்து குற்றாலத்தில் வர மாதிரி ஒரு நீர் வீழ்ச்சி வருது. தண்ணியெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா அவ்வளோ ஒரு ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. எல்லாம் மூலிகைக்கு கலந்த தண்ணியாக வந்துட்டு இருக்குது. எங்கள் நண்பர்லாம் வந்தாங்க, ரொம்ப ஏக்கமாக ஏமாற்றமாக போயிடுச்சு, பார்க்கறது தான் முடியும், குளிக்க முடியாதுன்ட்டு. எல்லாம் நாங்கள் வந்து ஒரு டூராக வந்து ரெண்டு வேனில் வந்தோம். ஒரு குரூப் வந்து இப்போ நாங்கள் இங்கே வந்திருக்கோம், ஒரு குரூப் வந்து கோயிலுக்கு போயிட்டு இருக்குது. ரொம்ப ஏமாற்றத்தோடு எல்லாம் படுத்து இருக்கிறாங்க. அதாவது பார்க்குறது தான் முக்கியம், நாங்கள் வந்து குளிக்க முடியாது அப்படின்னு. இதை பாருங்கள், இது வந்து அந்த மணிமுத்து ஆறு, அந்த ஆற்றுக்கு போகிற தண்ணி இது பாருங்கள். இதுதான் மணிமுத்து ஆறுக்கு போகிற தண்ணி. ஆறு பார்த்தீங்கன்னாக்கா அது அந்த டவர் மாதிரி தெரியுது பாருங்கள், அதான் ஆறு. சுற்றி மலை, எங்களை சுற்றி உள்ள மலை. இங்கெல்லாம் வந்து மிருகங்கள் நிறையா இருக்கும். அதெல்லாம் வந்து போகக்கூடாதுன்னு அலோடு பண்ணாங்க. நாங்கள் வந்து வண்டி தான் இருக்குது. அதெல்லாம் பார்த்துட்டு பார்க்க தான் முடியும், குளிக்க முடியாதுன்னு. எல்லாம் வந்து ஒரு குளித்தா ஒரு நல்லாயிருக்கும். எல்லாம் ஒரு ஆதங்கத்தில் வந்து ஒரு ஆசையில் இருக்கிறாங்க. இதை பாருங்கள், பார்க்கறது எவ்வளோ ஒரு அழகாக இருக்குது பாருங்கள். இது அடர்ந்த ஃபாரஸ்ட்டு, அடர்ந்த காடு, அடர்ந்த மலை. அதனால் வந்து இங்கே பார்க்கறதுக்கு ரொம்ப ரொம்ப சிரமப்பட்டு இந்த இடத்த வாங்கி பார்க்கறதுக்கு அலோட் பண்ணியிருக்கோம். நானே ரொம்ப வருஷத்துக்கு அப்புறம் இந்த இடத்த வந்து நான் கேள்விப்பட்டதே இல்லை. இது எங்கே இருக்குது அப்படின்னாக்கா, நம்ம தென்காசி தென்காசி பக்கத்தில் இருக்குது. குற்றாலம் போகிற வழியில இந்த இடம் இருக்குன்னு சொல்கிறாங்க, மணிமுத்தாறு நீர்வீழ்ச்சி. அந்த இடம் வந்து ஆனால் ஆரம்பத்தில் குளிக்கிறதுக்கான தேவையான ஏற்பாடெல்லாம் இருக்குது இருந்திருக்கு. இங்கே மிருகங்கள் அதெல்லாம் வந்து அதிகமாக வந்து இந்த குரங்குலாம் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம மக்களை நிறையா தாக்கிறது, சாப்பிட்ற பொருளெல்லாம் பிடிங்கிறது அப்படின்ட்டு என்ன பண்ணுறாங்க, இப்போ குளிக்கிறதுக்கு அலோடு கிடையாது அப்படின்னு ஃபாரஸ்ட்டு அவங்களே சொல்லிட்டாங்க. இந்த புலிகள் நடமாட்டம்லாம் இருக்குது, ஆனால் எச்சரிக்கை போர்டு எச்சரிக்கை போர்டு வச்சுருக்காங்க. நண்பர்லாம் பார்த்துட்டு புலியை பார்த்தே ஆகணும் அப்படின்னு சொல்லி நண்பர்லாம் படுத்திருக்காங்க. நானும் எவ்வளோ ஒரு ஆறு, ஏரி, குளம் இதெல்லாம் வந்து போயிருக்கேன். இவ்வளோ ஒரு அழகாகவும் இவ்வளோ தண்ணி ஒரு ஃப்ரெஷ்ஷான தண்ணியும், அது மூ ஃபுல்லாக மூலிகை. அந்த கலரை பார்த்தீங்கன்னாக்கா எவ்வளோ ஒரு அது மூலிகை கலந்த தண்ணி எப்படி இருக்குமோ அதை மாதிரி இருக்குது பாருங்கள். தண்ணியை பார்க்கறதுக்கு அவ்வளோ ஒரு அழகாக இருக்குது. அதுதான் ஜில்லுன்னு இருக்கும். இருந்தாலும் ஒரு குளியல் போட்டாக்கா நல்ல ஒரு உடம்புக்கு ஆரோக்கியமாக இருக்கும், ஒரு ஆசையாக இருக்குன்னு சொல்லிட்டு ஏமாற்றம் கிடச்சி இருந்தாலும் வந்து பாருங்கள், நீர்வீழ்ச்சி எவ்வளோ ஒரு அழகாக இருக்குது பாருங்கள், ஒரு அற்புதமாக இருக்குது பாருங்கள். நான் குற்றாலத்தில் இருக்கிறத விட பாதி லெவலில் வந்து அப்படி இருக்குது. தண்ணியெல்லாம் வரதை பார்த்தாக்கா சும்மா ஒரு வெள்ளி போர்வை வந்து மேலே இருந்து வர மாதிரி அப்படி ஒரு அழகாக இருக்குது பாருங்கள்.